வடமாகாணத்தில் நிலவும் வறட்சியால் மக்கள் அசௌகரியத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். வவுனியா மாவட்டத்தின் தாண்டிக்குளம் மற்றும் கல்மடு ஆகிய பகுதிகளும் வறட்சியால் அதிகம் பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளன.
தாண்டிக்குளம் மற்றும் கல்மடு பகுதிகளில் நீண்ட நாட்களாக கடும் வறட்சி நிலவுகின்றது. இதனால் நெற்செய்கை மற்றும் தோட்ட பயிர்ச்செய்கை அழிவடைந்துள்ள காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகின. தோட்ட கிணறுகளில் நீர் வற்றியுள்ளமையினால் கிணற்றை வெட்டும் நடவடிக்கையில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். பயிர்ச்செய்கை அழிவடைந்துள்ளமையினால் தமது ஜீவனோபாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் எனவும் மக்கள் கூறுகின்றனர்.
வறட்சி ஏற்பட்டு வேளாண்மை எதுக்கும் செய்யாமல் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்குது சனம். வறட்சி காரணமாக எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆடு மாடு கூடி புல்லுகள் இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. அப்படியா நிலைமை ஏற்பட்டு கொண்டிருக்கு. வறட்சி நிவாரணம் என்ற ஒரு அடிப்படையிலே வழங்கி இந்த மக்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டியது அரசாங்கத்தின் மிக முக்கிய கடமையாகும்.
கத்தரியெல்லாம் இப்படி இருந்து வாழையெல்லாம் நட்டு எல்லாமே தண்ணி இல்லாமல் போயிட்டு, இதுக்குள்ளெல்லாம் நிறைய தென்னங்கன்று வச்சிருந்தோம், தண்ணி இல்லாமல் தான் முழுக்க போயிட்டு இப்போ.
நீண்ட தூரத்திற்கு சென்று அங்கிருந்தே இவர்கள் குடிநீரை பெற்றுக் கொள்கின்றனர். அன்றாட பாவனைக்கு நீரை பெற்றுக் கொள்வதில் தாம் சிரமங்களை எதிர்கொள்வதாக மக்கள் கூறுகின்றனர். மேய்ச்சல் தரைகளில் புட்கள் எரிவடைந்துள்ளமையினால் கால்நடைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை வடமாகாணத்தில் நிலவும் வறட்சியினால் சுமார் 4 லட்சத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் ஏற்பட்டுள்ள வறட்சி காரணமாக 8,49,752 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. வறட்சியினால் வடமாகாணமே அதிகளவு பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளது. வடமாகாணத்தில் 4,52,907 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.